Hello guys, welcome back to A R T N P S C Academy. So நம்ம இந்த வீடியோவில் Maths இல் கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் எயிட். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இசட் என்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு சமமானால், ஆக்ட் என்பது நாற்பத்தி எட்டுக்கு சமமானால், பேட் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இசட்டோட ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி வச்சு சொல்லி பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இசட்டோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ், இசட்டோட வேல்யூ டுவெண்ட்டி சிக்ஸ். இதை என்ன பண்ணால் ஐம்பத்தி ரெண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வரும். ஸோ ஆக்ட் ஏசிடி, ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி எயிட்டுக்கு செவன் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவோட வேல்யூ ஒன்று, சியோட வேல்யூ மூணு, டியோட வேல்யூ இருபது. ஸோ இதை கூட்டணும் அப்படின்னா இருபத்தி நாலு வரும். ஸோ இந்த இருபத்தி நாலு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு வரும். ஸோ அப்போ பேட் அப்படின்றதையும் நம்ம அதே பண்ணுவோம். ஸோ பேட் பியோட வேல்யூ ரெண்டு, ஏவோட வேல்யூ ஒன்று, டியோட வேல்யூ டுவெண்ட்டி. ஸோ கூட்டுவோம். கூட்டினோம் அப்படின்னா இருபத்தி மூணு வரும். ஸோ இருபத்தி மூணு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு. So forty six. So நமக்கு ஆன்சர் வந்துச்சு. ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். கேட் என்பது ஸோ என்ன வரும்? ஸோ இதே மெத்தட் தான். இசட் என்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு சமமானால், ஆக்ட் என்பது நாற்பத்தி எட்டுக்கு சமமானால், பேட் என்பது நாற்பத்தி ஆறுக்கு சமமானால், கேட் என்பது என்ன? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.